மூன்று எண்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. அதன் மீ.சி.ம எனக்கு எவ்வளோ? 900 எனில் மீ போ வா காண்க. இந்த கொஸ்டின் வந்தனா மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம்ப்பா. எப்படி ஆன்சர் பண்ண போறோம்னா, மீச்சி மதிப்பு எனக்கு எவ்வளோ? 900 வகுத்தல், நீங்க என்ன விகிதம் இருக்கு? 2 × 3 × 5. ஸோ விகிதங்களை அப்படியே பெருக்கணும், அவ்வளோதான். ஸோ 900 மேலே போட போகிறோம், விகிதங்களை பெருக்கி கீழே போட போகிறோம். 2 × 3 × 5. நீங்கள் பெருக்கலாம் பெருக்காதீங்க, அப்படியே அடிங்க. ஓ ரெண்டு ரெண்டு 450 ரெண்டா 900. ஓர் மூணு மூணு பாஞ்சு மூணு 45 0. ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சா பாஞ்சு ஒரு 0. பாஞ்சு எவ்வளோ வரும்? 30. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ மீப்போ மதிப்பு எனக்கு எவ்வளோ? 30. ஸோ அப்போ விகிதங்கள் கொடுத்து மீச்சிமா கொடுத்து மீ போவா கேட்டாங்க அப்படின்னா அந்த மீச்சிமாவை இந்த மூன்று எண்களும் பெருக்கி வகுத்தாலே போதும், ஆன்சர் முடிஞ்சு. இதை போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? ஈஸியாகவே ஆன்சர் பண்ணி முடிச்சிடலாம். பார்க்கவே வித்தியாசமாக இருக்கும், பட் என்ன பண்ணலாம், ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம்.